Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இதற்காக நீங்கள் அவமானப்படவோ கேவலப்படவோ அவசியமே கிடையாதுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு கொலையே செய்துக்கிட்டு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் சுதந்திரமாக ஃப்ரீ பேர்டாக தாங்க இருக்கிறாங்க. இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா, கெட்ட கெட்ட வார்த்தைகளால், யாராலையுமே கேட்க முடியாத வார்த்தைகளால் ஒருத்தங்களை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திட்டு கூட அவங்க கூட ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. பட் ஏதோ ஒரு காரணத்துக்காக சின்னதாக ஒரு தவறு பண்ணிக்கிட்டு அதை இப்போது உணர்ந்து நான் அதை திருத்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறதுலையோ, இல்லை என்கிட்ட இது ஒரு கெட்ட ஒரு குணம் இருக்குது, இந்த குணத்தை வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் இதற்காக நீங்கள் அவமானப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்க என்ன நினைப்பாங்களோ, நான் இப்படி திருந்திக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது ஒன்று குத்தி குத்தி பேசுவாங்களே அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் தவறு உணர்ந்து இப்போ அதை திருத்திக்கணும், இல்லை என்கிட்ட இந்த கெட்ட குணம் இருக்குது இதை மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சதே ஒரு பெரிய விஷயம். You are the best in the world அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதற்காக அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு கோழைத்தனமாக யோசிக்காமல் நீங்கள் அதை கண்டிப்பாக திருத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank.